துலாம் ராசி நபர்களுக்கு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன் 2025. துலாத்தை பொறுத்தவரை ராசியும் தனஸ்தானமும், அதாவது நம்பர் 1ம் நம்பர் 2வும் அதிக வலிமையில் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அதே சமயம் வருடத்தில் ஒரு டைம் துலாத்தில் வரக்கூடிய ஒரு காலகட்டம், ராசிநாதன் சொந்த ராசியிலேயே ஆட்சி ஆகக்கூடிய ஒரு சம்பவமும் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. ஸோ சொந்த ராசியில் ஆட்சி ஆகக்கூடிய ராசிநாதன் துலா ராசி நபர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிற இடையூறுகள், எல்லாருமே ஜோதிடத்தை நல்லா இருக்கிறப்ப சில சூழ்நிலைகள்லாம் கண்டுக்க மாட்டோம், பார்க்க மாட்டோம். நல்ல சூழ்நிலை போயிட்டுருக்குது, நல்ல சம்பாத்தியம், நல்ல இதாக போயிட்டுருக்குனாக்கா ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக ஜோதிடத்தை பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறது கிடையாது. இது நேச்சர் தான். நமக்கு உடம்பு சரியில்லைனா டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த மாதிரி தான். ஸோ அதே சமயம் பிரச்சனை ஏற்பட்ட பிற்பாடு எப்போ ரிலீஃபு எப்போ ரிலீஃப்னு நம்ம வந்து புலம்ப ஆரம்பிச்சிருவோம். இல்லை அதை நோக்கி ஓடுவோம், எங்கேயாச்சும் வாய்ப்பு இருக்கா, ஏதாவது செய்ய முடியுமா, ஏதாவது ரிலீஃப் ஆகுமா அப்படின்னு. அஸ்ட்ராலஜி நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த பக்கத்தை நாடுவாங்க. வேறு நம்பிக்கை கொண்டவங்க எந்த பக்கம் நம்பிக்கை இருக்கோ அந்த பக்கத்தை நோக்கி ஓடுவாங்க. இப்போ துலாத்தை பொறுத்த வரைக்கும் பெரிதாக எதுலேயும் நம்பிக்கை இருக்காது. தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வேலை, தன்னுடைய பாடி ஒர்க்கு, தன்னுடைய உடல் உழைப்பு, அதுக்கப்புறம் தனக்கு கொடுக்கப்பட்ட மூளை புத்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு யூஸ் பண்ணி லைஃப்பை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. பெரிதாக இந்த மாதிரி ஆன்மீகம், அஸ்ட்ராலஜி, அதுக்கப்புறம் வந்து இந்த தகடு தாயத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஸோ பாசிட்டிவானாலும் சரி தான், நெகட்டிவாக இருந்தாலும் சரி தான். பொதுவாக இந்த விஷயத்தில் வந்து பெருசாக நம்பிக்கையெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, ரேர் தான். பட் ஆனால் சில விஷயங்கள் நெருக்கடிக்கு உள்ளாகும் பொழுது எதுலையாச்சும் நமக்கு வாய்ப்பு இருக்காது அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சில ரிலீஃப் வந்து நம்ம அஸ்ட்ராலஜி ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சொல்ல வர்ற தகவல் கருத்து இதுதான். ஸோ ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக துளாராசி நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில இன்னல்கள் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அடி வாங்கினது, நஷ்டமானது, கடந்து போன காலகட்டத்தில் சில விஷயங்கள் தொடர்ந்து வரிசையாக சில நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இல்லை இருக்கிறத விட்டு ஓடிடலாமா அப்படின்னு கூட கொஞ்சம் ஐடியா பண்ணியிருப்பீங்க. ஓடிடலாம்னா எஸ்கேப் ஆகிடுறது, இதை விட்டு வேற ஒரு விஷயத்துக்கு ஜம்ப் ஆகிடலாமா, ஓடிடுறதுன்னா ஊரை விட்டு ஓடுறதில்ல, ஒரு வேலையில் இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஸோ இருக்கிற இடமா இருக்கலாம். ஸோ கொஞ்சம் மாற்றி பார்க்கலாமா, கொஞ்சம் வெளியேறிடலாமா இப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைக்கெல்லாம் வந்திருப்பீங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கத்தில் இருந்தாலும் துளாராசிக்கு ஜென்ம ராசியிலே ஆட்சியாகக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கான பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கலாம். இந்த இடத்துல நிறைய பேச முடியாது. ஸோ அந்த ப்ராப்ளத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவும் அந்த பிரச்சனைனால நான் ரொம்ப கீழே போயிட்டேன். எனக்கு இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சுன்னு தெரில, நானாக ஏற்படுத்திக்கிட்டேனா இல்லை தானாக நடந்துச்சுன்னு தெரில, சொல்ல முடியாத பிரச்சனைகளில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளத்தின் மூலியமாக நான் ரொம்ப கீழே போயிட்டேன். அங்கேருந்து நான் மேலே வந்தால் கூட பரவாயில்ல, இல்லை அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளில வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சில நபர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கான நேரம் தான் இது. ஸோ ஜோதிடமே ஒரு நேரம் காலத்தை பேஸ் பண்ணது தான். நேரம் காலம், தவறான நேரம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் போய் நம்ம வந்து உள்ளே இறங்கக்கூடாது. சரியான நேரம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான அந்த மூமெண்ட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நேரங்காலங்கிறது உங்களுக்கு எப்போதுமே கை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இரவு பகல் மாதிரி. ஸோ இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு கீழே போயிட்டு இருக்கிற பிரச்சனை அப்படியே போயிட்டே இருக்குது, தொடர் நஷ்டம், யூஸே இல்லை, அடிமாட்டு ரேஞ்சுக்கு நான் போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு வழி வருத்தங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கும். இது எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம். எல்லா வயதினருக்கும் இது மேட்ச் ஆகும், சரிங்களா? சின்ன வயசுலேருந்து இப்போ மிடில், அதுக்கப்புறம் வயசான அமைப்பு, எந்த மாதிரி அமைப்பாக இருந்தாலும் அவங்கவுங்க தேவைகளுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தில் கீழே போயிருந்தாங்கன்னா அதுலேருந்து மேலே வரக்கூடாது. ராசிநாதன் தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம், அது ஆட்சி ஆகுதுனாக்கா உங்களுக்கான அந்த சக்தி வந்து எனர்ஜி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த துளாராசி நபர்கள் கூட இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கை கொடுக்கறது தான் ராசிநாதனுடைய கோச்சார அமைப்பில் ஒரு பலன். வலுவாக இருந்துச்சுன்னா, அடி வாங்காமல் பலகீனமாக இல்லாமல் கொஞ்சம் வலுவாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பவரை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அது இப்போதைக்கு துளாராசி நபர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த 2025 இந்த ஆட்சி ஆகக்கூடிய இந்த நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இது வந்து எந்தெந்த விஷயங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் உங்களுக்கான தேவைகளுக்கு ஏற்ப. இதற்கு அடுத்ததாக தனஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி. துலாத்திற்கு தனஸ்தானம், பொருளாதார அமைப்புகள், குடும்ப அமைப்புகள், சரிங்களா? நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அமைப்புகள், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, உங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் ஒரு ஏற்படக்கூடிய வாய் தகராறு, வாய்க்கா தகராறு, பேச்சுவார்த்தை, உடன்படிக்கை, எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பணத்தை நீங்கள் சம்பாதிப்பது, வாக்கை நீங்கள் கொடுப்பது. ஸோ எதுவாக இருந்தாலும் அங்கே செவ்வாய் ஆட்சி பெற்று கூடவே புதன் இருப்பதனால் நிச்சயமாக பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட புழங்கும். அதுக்கு ஏற்பட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னாக்கா, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக துளாராசி நபர்கள் ஈடுபாடு லைஃபு போயிட்டு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு இதை கண்கூடாகவே பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்து மிஷினரி ஐட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு தொழில் ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள். இதில் முதலாளித்துவத்துலேருந்து தொழிலாளி வர்க்கம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். அவர் ஒரு லெவலுக்கு இருப்பார். சில பேர் இது முதலாளியாக இருப்பாங்க, சில பேர் இதை பேஸ் பண்ணி ஒரு தொழிலாளியாக இருப்பாங்க. ஸோ இதில் A to Z எடுத்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ துளாராசிக்கு இந்த மாதத்தில் ஒரு கணிசமான பொருளாதார அமைப்புகள் நல்ல நிலைமையில் இருக்கும். அதற்கடுத்து கொடுத்த வாக்குறுதிகளை எப்படியா இருந்தாலும் நிறைவேற்றிடுவீங்க கண்டிப்பாக. இதில் என்னன்னாக்கா, யாராச்சும் உங்களை திட்டி இருந்தாக்கா திட்ட வாங்கும் போது நீங்கள் பொறுத்திருப்பீங்க. இப்போதைக்கு திருப்பி அது எதுக்காக திட்டு வாங்கினீங்களோ அதுக்கான விஷயத்தை சரி செஞ்ச ஒருபாடு நீங்கள் திட்ட ஆரம்பிச்சிடுவீங்க. அன்னைக்கு என்னமோ என்ன அப்படி பேசுன, இன்றைக்கி எல்லாம் வாங்கிட்டுல இப்போ கம்முன்னு போகிற, நீ திட்டினதை நீ வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி சில கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் டக்குன்னு வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, உணர்ச்சி வசப்பட்டு தான். ஸோ துலாத்திற்கான இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் அமைய போகுது. இப்போ இந்த பொருளாதார அமைப்புகள் நல்லபடியாக உருவாகிறதுக்கான பேசிக்கான அடுத்தடுத்த காரணங்கள் என்னென்னா, வேலையில் நல்ல சம்பள வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறும். சம்பள வேலை பேசிக்காக சம்பள வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில விஷயங்கள் மாறும். அடுத்து கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடன் நெருக்கடி விஷயங்கள்லாம் ஒன்று எப்படியாச்சும் சம்பாதிச்சு கொஞ்சம் அடைச்சிருவீங்க. இல்லைன்னா இன்னொரு ஏதாச்சும் ஒரு பெரிய கடன் வாங்கி போட்டு பழைய கடன், சின்ன சின்ன கடன், சில்லறை கடன்லாம் கொஞ்சம் முடிச்சு விட்ருவீங்க. நாலு பக்கத்தில் கடன் வாங்கி போட்டு ஒரு பெரிய தொந்தரவு ஒன்று முடிச்சு விட்ருவீங்க. அப்படிங்கிற அமைப்புகள் போகும். அடுத்த தொழில் ரீதியாக சில விஷயங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு வந்துடுவீங்க. தொழில் ரீதியாக டெவலப்னா இப்போ புதிதாக ஆரம்பிக்கிறவங்க அந்த சூழ்நிலைகள் டெவலப்புக்கு போவீங்க. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஏதாச்சும் இந்த இது எனக்கு சரியாக வரல, இது மட்டும் தான் நல்லா ஓடுது, இது சரியாக வரல அப்படின்னா அதை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு எது ஓடுதோ அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுவீங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இப்படி தான். ஸோ துலாத்திற்கு இந்த மாதிரியான அமைப்புகள் நல்லபடியாக இருக்குது. அடுத்ததாக இந்த 12 அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீக்கான அமைப்பு போகிறதுனால இந்த வெட்டி செலவு, வீண் செலவு, தண்ட செலவு, இந்த மாதிரியான இந்த விரைய செலவுகள்லாம் இந்த மாதத்தில் ஈடுபட போகிறதில்ல, வரப்போகிறதில்ல. லாபாதிபதி சூரியன் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வர்றதுனால கண்டிப்பாக லாபங்கள் மேலிடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாத்திற்கு சில நபர்களுக்கு, ஒரு சில நபர்களுக்கு ஜாதக ரீதியாக வலுவாக இருக்கணும். ஒரு சில நபர்களுக்கு ரெண்டு பக்கமும் லாபங்கள் கிடைக்கும், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டு சைடுமே லெஃப்ட் போனாலும் கிடைக்கும், ரைட்டு வந்தாலும் கிடைக்கும். அப்படிங்கிற மாதிரி தான். இந்த பக்கமும் எனக்கு ஓகே, அந்த பக்கமும் ஓகே, இப்படி வந்தாலும் சரி தான், அப்படி வந்தாலும் சரி தான், இப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சில துளாராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே எனக்கு ஒரு பக்கம் கிடைச்சாலே போதும், என் பிரச்சனைலாம் கிளியர் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஒன்று போனாலும் ஒன்று வந்தால் போதும் அப்படின்னு. ஆனால் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசி நபர்களுக்கு ரெண்டு சைடுமே ஓகே ஆகும், ஒன்றும் லாக் ஆகாது. நீங்கள் ரெண்டு பக்கமும் போய் மாட்டிக்க மாட்டீங்க, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஆதாயங்களும் கிடைக்கும். துலாத்திற்கு ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறது இந்த 1, 2 செவ்வாய் சுக்கிரனை வச்சு இந்த மாதத்தில் கரெக்டாக போகும். ஏழாம் இடத்தை பற்றி ரெண்டாம் இடத்துல வர்றதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல திருப்பு முனைகள், திருமணம் அமையிறது, திருமண பிரச்சனைகள் சரியாக போகிறது, வரன் செட் ஆகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா குடும்பத்தில் இருந்து வந்த அந்த தேவையற்ற அது பிரச்சனை இது பிரச்சனை அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிளியர் ஆகிறது. இதெல்லாம் துளாராசி நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் அமையும்.